அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகார பயனுள்ள தகவலை இன்றைக்கி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சனிக்கிழமை பிறந்திருக்கிறவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி நல்லா இருக்கணும். முதல் ஜாதக கட்டத்தில் சனி வந்து நல்லா இருக்கணும். நம்ம எப்பவுமே ஒரு கிழமையில் நம்ம பிறந்துருவோம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு ஒன்று தான். எந்த கிழமையில் பிறந்தாலும் பலன் ஒன்று தான். சனிக்கிழமை பிறந்தால் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களை பெரிய ஒரு உஸ் ஒரு உயரத்துக்கு கொண்டு போயிடுவார். இந்த சனி ஆயுள்காரகன். இந்த ஜாதகத்தில் ஒரு பெரிய யோகம் என்னென்னா, சனிக்கிழமை பிறந்தவங்க உழைச்சிட்டே இருப்பாங்க பாருங்க. ஏன்னா சனி தான் உழைப்பாளி, பொதிகையை சுமக்கக்கூடியது சனி தான். இந்த சனிக்கிழமை பிறந்துக்கிறவங்களுக்கு உழைப்புனாலும் மாளாத உழைப்பாக இருக்கும். ஓடிக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில். ஏன்னா நான் இடம் வாங்கணுங்க, வீடு கட்டணும், நான் தொழிலில் நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய என்னோடய கூட பிறந்தவங்களை எல்லாம் நல்லா பார்த்துக்கணும், நான் உட்காந்து என்ன பண்ணுறது, நான் போனால் தானே எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு இந்த உழைப்பாளினே பேர் வச்சுக்கலாம். அவங்களுக்கு உழைப்பு பார்த்திங்கன்னா அவ்வளவு இது இருக்கும். ஒரு நாளுங்கூட அவங்க சோம்பலாக மாட்டாங்க. இந்த இடத்துல சனி என்பது மந்த கிரகம், சனி என்பது சோம்பல் தான். ஆனால் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய துடிப்பு பார்த்திங்கன்னா ஆயிரம் கிலோமீட்டர் வேகம் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் சனி எங்கே உச்சமாவார்னா காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடம் துலா ராசியில் தான் உச்சமாறார். அந்த உச்சம் வந்து ஆனதுனால தான் இன்னொருத்தர் வேலை வச்சு ஒரு இடத்துல போய் யாருன்னே தெரியாத அட்ரஸை கண்டுபிடிச்சி அங்கே ஒரு வேலை செஞ்சு அதில் சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்றுவார். பெண்களும் அப்படித்தான், ஆண்களும் அப்படித்தான். அப்போது அந்த சனிக்கிழமைக்கு பிறந்தவங்களுக்கு எப்பவுமே ஐயப்பன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். சாகாத வரம் பெற்றவர் சபரிமலை ஐயப்பன். சனி என்பது கருப்பு, ஐயப்பனுக்கு வஸ்திரம் வந்து கருப்பு. எப்பவுமே ஐயப்பன் கோயிலுக்கு சனிக்கிழமை பிறந்தவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் சனி திசை பத்தொம்பது வருஷம் வந்துடும். இந்த ச பத்தொம்பது வருஷம் வர்றதுனால இதில் என்ன பலன்? ஏன்னா இருக்கிறதையே அதிகமாக பத்தொம்பது வருஷ உழைப்போடு இருக்கக்கூடிய சனி உச்சமான இடமே துலாம்ங்கிறதுனால தான். ஏன் துலா ராசியில் அங்கே கொண்டு போய் அந்த சனிக்கிழமையை வச்சாங்க அப்படின்னா அந்த சனி உச்சமான இடம் அங்கே தான்.
இங்கே பாருங்கள், சனி திசை யாராவதுக்கு நடந்தால் பத்தொம்பது வருஷம் பாங்க. அதை ஏன் அந்த காலத்தில் முன்னோர்கள் பத்தொம்பது வருஷத்தை பிரித்து வச்சாங்கன்னா, மேசத்துலேருந்து மீனை வரைக்கும் என்னென்னீங்கன்னா பன்னெண்டு ராசி வரும். மீனத்துக்கு அப்புறம் மறுபடியும் மேசம் வந்து பதிமூணு, ரிஷபம் பதினாலு, மிதுனம் பதினஞ்சு, கடகம் பதினாறு, சிம்மம் பதினேழு, கன்னி பதினெட்டு, துலாம் பத்தொம்போது. அப்போ துலா ராசியில் தான் சனி உச்சம். சனி திசை பத்தொம்பது வருஷம். இது அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை கரெக்டாக வச்சுருக்காங்களா இல்லையா? அப்போ இந்த பத்தொம்பது வருஷம் சுமை. அப்போ யாராவது சனி திசை வந்தால் பத்தொம்பது வருஷம். அதனால தான் அந்த பத்தொம்பது ப்ளஸ் இருபதுக்குள்ளே சனி வந்து உச்சமாக இருக்கிறனால தான் நாலு ரவுண்டு தான் சனி ஒரு மனிதனுக்கு வரும். சனி பகவான் எப்படி வருவார்னா நாலு ரவுண்டு தான் வருவார். ஒரு தடவை சுற்றி வரக்கு முப்பது ஆண்டு ஆகும். ஏன்னா ஒரு கட்டத்தில் ரெண்டரை வருஷம்தான் சனி பகவான். அப்போ பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, பன்னெண்டாயிரம் ஆறு, முப்பது வருஷம் ஒரு ரவுண்டு வந்தால் முப்பது, ரெண்டு ரவுண்டு வந்தால் அறுபது, மூணு ரவுண்டு வந்ததுன்னா தொண்ணூறு, நாலு ரவுண்டு வந்தால் நூற்றி இருபது வருஷம். அதனால தான் அந்த சனியை கொண்டு போய் மேசத்துலேருந்து துலா ராசியில் கொண்டு போய் நூற்றி இருபது வருஷத்தினுடைய சனியை உச்சமாக கொண்டு போய் நாலாவது ரவுண்டு பத்தொன்பதாவது வருஷமாக வச்சுருக்காங்க. அப்போ இருபதுக்குள்ளே எல்லாமே அடங்கியிருக்கு. இதெல்லாம் தான் மக்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம். அப்போ இந்த சனிக்கிழமைக்கு பிறந்துக்கிறவங்களுக்கு எப்போவுமே கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்குறதுக்காக வருஷத்தில் ஒரு முறை நீங்கள் திருநள்ளாறு கோயிலுக்கு போயிட்டு வரணும். குச்சனூர் சனி பகவான் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் அந்த ஜாதகத்தில் சனியை பிடிச்ச தோஷம் நிவர்த்தியாகுமா. அதனால தான் திருநள்ளாறில் சனி நீர் ஆடுன்னு சொன்னாங்க. சனிக்கிழமைக்கு நீராடினால் நம்ம ஜாதகத்தில் சனிக்கிழமை பிறந்த தோஷம் நம்மளை விட்டு போயிருமா. அப்போ அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாமே அந்த காலத்தை சொல்லித்தானே வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம சொல்கிறோம் ஏழரை சனி பிடிச்சிருச்சுங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்கிறோம். நம்ம பிறக்கும்போதே சனிக்கிழமை பிறந்திருக்கிறோமே. இப்படி இருந்தால் அதுக்கு ஆதிகால பரிகாரம் என்னென்னா, முன்னோர்கள் வந்து ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லம் இருக்கும். இந்த முதியோர் இல்லத்தில் வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு ஒரு சாப்பாடு உணவு அவங்களுக்கு வயிறார கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் உங்கள் கையார எள்ளுருண்டை வீட்டில் செஞ்சு, இல்லை கடையில் வாங்கியாதும் பரவாயில்ல, இன்றைக்கி செய்யறதுக்கு முடியாத காலங்கள் இருக்கலாம், அந்த எள்ளுருண்டை வாங்கிட்டு போய் அந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு எள்ளு வந்து எள்ளுருண்டை கொடுத்துட்டு வாங்க. அந்த எள்ளு மாவை அவங்க சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்டு வாழ்த்துனாங்கன்னா நம்ம கர்மா குறையுமா. இதெல்லாம் தான் நம்ம தானத்திலேயே நம்ம என்ன தானம் கொடுத்தால் நாம் சிறந்த தான பிரியராக இருப்போங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த ரகசியம். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எப்போவுமே நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து தானம் பண்ணணும். அதுதான் கர்மா குறையும்.
சாப்பாடு, தண்ணி பாட்டில், ஸ்வீட்டு எல்லாம் வச்சு இந்த அன்னதானம் ஒருத்தருக்கு மனசார நீங்கள் கொடுக்குறீங்க பாருங்கள். அவங்க சாப்பிட்டு வாழ்த்துனாங்கன்னா புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். உங்களுக்கு அப்படியே நீங்கள் வந்து உங்கள் ஜாதகமே அப்படியே புரட்டி போட்ட மாதிரி ஆகி உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்கெல்லாம் தான் தர்மத்தாயாக நம்ம வாழணுங்கிறதுக்காகத்தான் அந்த தர்மம் வந்து என்றைக்கும் இருக்கும். ஒரு தர்ம தேவதை உங்களோட வாழ்ந்துகிட்டே இருக்குமா நீங்கள் தர்மம் செய்ய செய்ய. அப்போ இந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதில் சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வருஷத்தில் ஒரு நாள் நீங்கள் திருநள்ளாருக்கு, குச்சனூருக்கு போயிட்டு வர்றதும் இதெல்லாம் செய்துட்டு வாங்க. நம்ம உடம்புல யாருக்கெல்லாம் உச்சமாக இருக்குதோ அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு உதவி செஞ்சு கொடுங்க. இதெல்லாம் தான் சனி என்பது ஊன கிரகம்னு சொல்லுவாங்க. ஒரு கா ஒரு வண்டி, ஒரு மூணு சக்கர வண்டி வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கொடை வாங்கி கொடுக்கறது. சனின்னா கொடை, கருப்பு கொடை வாங்கி கொடுக்கறது, கருப்பு செப்பல் வாங்கி கொடுக்கறது, எள்ளுருண்டை சாப்பாடு, தயிர் சாதம் வாங்கி கொடுக்கறது. இந்த தர்மமெல்லாம் சனிக்கிழமை பிறந்தவங்க கொஞ்சம் கொஞ்சம் தேடி போய் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ராஜயோகம் இருக்கும். நாம் இந்த ஜாதகத்தில் பிறக்கும்போது, ஜாதகத்தில் நம்ம ஜாதகத்தை பிறக்கும்போது நம்ம கர்மம் என்னென்னு கண்டுபிடிச்சி நம்ம அதை நிவர்த்தி பண்ணி பண்ணிட்டாலே நம்ம ஜாதகம் ஒரு அசுர வளர்ச்சிக்கு போயிடும் இல்லையா? அப்போ நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம் எதற்காக பார்க்கறது, ஜாதகம் பார்க்குறதே நம்ம எதற்காக பார்க்குறதுன்னு சொல்லுங்கள். நாம் பிறந்த இந்த உலகத்தில் நாம் எப்படி எப்படி பாதையில் போகணும், நாம் எப்படி நடந்துக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஜாதகம் பார்க்குறோம். நம்ம கேரக்டர் எப்படி இருக்கும், நாம் இந்த உலகத்தில் நம்மளை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு இந்த மூலாதாரமே ஜாதகம் தானே. அப்போ அந்த ஜாதகத்தை கண்டுபிடிச்சி இந்த கர்மாவை குறைக்கணும். இது எல்லாம் செய்து வர்றதுக்காக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தை கொடுத்துருக்கேன். ஆதிகால பரிகார புத்தகம் வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம் எழுதியிருக்கேன். இது கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே வீட்டுக்கே கிடச்சிரும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் வந்து முன்னோர்களோட ஆசீர்வாதத்தினால நீங்கள் இந்த ஜாதகத்தை கணிச்சு நம்ம நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வடபழனியில், சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலில் நம்ம ஜோதிடம் அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையில் நம்ம சென்னையில் ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய பூப்பழ வெத்தலை பாக்க வச்சு சோழி பிரசன்னம் போட்டு உங்களுடைய கர்மா என்ன, நீங்கள் எதற்காக பிறந்தீங்க, எதை அடைய போகிறீங்க அப்படிங்கிறத வச்சு நல்ல முறையாக உங்கள் ஜாதகத்தை கணிச்சு ஒரு கரெக்டான ஆலயத்துக்கு போய் உங்கள் கர்மாவை தீர்த்துட்டு வந்தால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி அதுக்குரிய ஜாதகம் பார்க்குறோம்.
அதனால் நல்லபடியாக இதை பயனுள்ள தகவலை தினமும் இந்த புதுயுகம் சேனலில் தினமும் ஒரு அதிகால பரிகார தகவல் உங்களோடு கலந்துருக்குது. நீங்கள் தினமும் ஒரு டைரியில் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. என்னென்ன கண்டென்ட்டை நம்ம சொல்லிக்கிறோமோ அது அத்தனையும் இந்த பாரம்பரியமாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு தேவை. அப்போது இதெல்லாம் பண்ணி வைக்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்தில் புதுயுகம் சேனலில் உங்களுக்கு ஒரு தகவல் கொடுத்துருக்கேன். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.